கரூர் ஃபஸ்ட்டு மாநாடு நடத்தும் போது நாலு பேர் செத்தாங்க. ரெண்டாவது மாநாடு நடத்தும் போது அஞ்சு பேர் செத்தாங்க. இப்போ நான் மாநாடு நடத்தும் போது மூணாவது வாட்டி நாற்பத்தோரு பேர் செத்தாங்க. இந்த நாற்பத்து நாற்பத்தோரு பேர் செத்தம்போது இவர் மாநாடு வைக்கும் போதெல்லாம் ஒரு எவ்வளோ உயிருங்க போகுது. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இவங்க கூப்பிட்டா அவர் கூப்பிட்டாலாம் போகக்கூடாது. மக்களுங்க இதெல்லாம் சிந்திக்கணும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு உயிர் போகுதுன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எவ்வளோ எப்படிலாம் இருந்திருப்போம். இப்போ நம்ம வீட்டு தலைவனே ஒருத்தர் செத்துடுறாரு. இப்போ நம்மளுக்கு வருங்காலத்தில் யார் பார்க்குறவங்க? அவர் எவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு பார்ப்பாரு? ஆ இப்போ வர தராரு, இப்போ இருபது லட்ச ரூபாய் தராரு. ஃபஸ்ட்டு யார் நிவாரண நிதி ஃபஸ்ட்டு கொடுக்குறேன்னு யார் சொன்னது? ஏதோ ஒரு கட்சி, அந்த கட்சி தானே சொல்லுச்சு. இப்போ நீ வந்து மக்களுக்குன்னு முன்னாடி வந்து செஞ்சியா? இல்லை உன் தொண்டருங்களை அனுப்பிச்சியா? யாருமே அனுப்பலை. ஒருத்தர் மூச்சு வாங்கின்னு தூக்கின்னு போகிறாங்க எல்லாரையும். அப்போ கூட நீ பேசுறதுல தான் இருக்கிற கண்டி மக்களை யாரையும் பார்க்கல நீ. நான் இது மாதிரி இருக்கும்போது நீ தலைவனாக நீ வர்றது எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இப்போவே நீ வந்து ஒரு ஒரு மாநாடு நடத்தும் போது மக்களுங்க அவ்வளோ பேர் சாவுறாங்க. நீ ஆட்சிக்கு வந்தால் இன்னும் மக்களுங்க இந்த நாடே சுடுகாடு ஆக்கிடுங்க. இப்போ ஒரு தலைவருனா வந்து மக்களுங்களை எதனா ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் சந்திக்கணும். மக்களுங்க வீட்டிலே போகிறாங்க, வீட்டுக்குள்ளே போகிறாங்க, அவங்கவுங்க தேவையை பார்க்குறாங்க. அந்த மாதிரி தலைவர் தான் எங்களுக்கு தேவை. நீ வீட்டு உள்ளே ஒழிஞ்சுக்கின்னு நீ மக்களுங்க எப்படின்னா செத்துன்னு போட்டேன், நான் உயிர் தப்பிச்சு நான் வந்தால் போதுன்னு சொல்கிற தலைவர் எங்களுக்கு தேவையில்லை. அந்த மாதிரி தலைவர் நாட்டுக்கு வேணாம். இது மக்களுங்க சிந்திக்கணும். சிந்திக்காத மக்களுங்க விஜய் விஜய் விஜய்னா விஜய்னா முந்நூறு கோடி சம்பாதிக்கிறாரு. அதில் அரசியல் வராதியா நீ வந்து ஒரு கோடி நீ வச்சு ரெண்டு ரெண்டு கோடி மக்களுங்களுக்கு செய்தாலே அரசியலுடைய நீ நல்லா செய்யலாம். அப்படியெல்லாம் செய்யாத, நான் ஆட்சிக்கு வந்தாதான் செய்வேன்னா அப்போ என்ன? நீ முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு ஆசை தானே உனக்கு. அது மக்களை பயன்படுத்துகிற. அப்பாவி மக்களுங்க ஒன்று ஒன்றா சாவுதுங்க, எவ்வளோ எவ்வளோ உயிருங்க கொலை கொலையாக போகுது. இதெல்லாம் தேவையா? யார் யார் ஆட்சிக்கு வரணுமோ அந்தந்த அரசியல்வாதிங்க வந்தால் தான் அந்தந்த நாடு உருப்படும். சும்மா நான் நடிக்கிறவங்க ஆக்ஷன் பண்ணுறவங்களாம் வந்தால் நாடு உருப்படுமா?